பேரன்பிற்குரிய காராள சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் தமிழ் புலவர் வரிசை எனும் தலைப்பிலே அம்பலவாண நாவலர் என்பவரை பற்றி காணலாம். ஏறக்குறைய 400 ஆண்டுகளுக்கு முன்னே ஈழவள நாட்டிலே வட்டுக்கோட்டை என்னும் ஊரில் கார்காத்த வேளாளர் குலத்தில் அம்பலவாண நாவலர் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் ஆறுமுகம் பிள்ளை, தாயார் பெயர் சுந்தரவல்லியம்மை. அம்பலவாணருக்கு வயது 5 ஆனவுடனே அவருடைய தந்தையார் மைந்தருக்கு கல்வி பயிற்சியை தொடங்கி வைக்க எண்ணினார். சந்தானே என்னும் ஊரில் இருந்த வேற்பிள்ளை என்னும் கணக்காயரைக் கொண்டு எழுத்தறிவித்தார். அம்பலவாணர் வேற்பிள்ளையிடம் சில ஆண்டுகள் கல்வி கற்றார். பின்னர் மட்டுவில் வேற்பிள்ளை என்னும் உரையாசிரியரிடம் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றறிந்தார். சுழிபுரத்தில் இருந்த கனகரத்தின முதலியார் என்பவரிடத்தில் ஆங்கிலம் கற்றார். நீர்வேலி சிவப்பிரகாச பண்டிதரிடம் வடமொழி நூல்களை ஓதி புணர்ந்தார். இவ்வாறு முன்மொழி புலமை எய்திய அம்பலவாணர் பிறகு தம் குல குருவாகிய அப்பாத்துரை குருக்கள் என்பவரிடம் சமய தீக்கை, நிர்வாண தீக்கை முதலியவைகளைப் பெற்று சிவ பூஜை புரிதலையும் மேற்கொண்டார். அம்பலவாணருடைய உள்ளம் இல்லற நெறியை நாடவில்லை, துறவற வாழ்க்கையை மேற்கொள்ள விரும்பினார். அதை அடுத்து மதுரையை அடைந்தார். திருஞான சம்பந்தர் ஆதீன தலைவரிடம் கல்லாடை பெற்று துறவியானார். துறவியாயினோர் ஏதேனும் தொழில் புரிய தொடங்கின் உலக நன்மையை நாடி செய்வது இயற்கையே. அம்பலவாண நாவலர் ஆறுமுக நாவலரைப் போல் சமயப்பற்று மிக்க உடையவராக விளங்கினார். சைவ பிள்ளைகள் பாதிரிமார்களுடைய பள்ளிக்கூடங்களுக்குச் சென்று கல்வி கற்பதை தடுக்க வேண்டும் என்று எண்ணினார். சைவத்தமிழ் வித்தியாசாலை ஒன்றை ஏற்படுத்தினார். அவரும் அதில் ஓர் ஆசிரியராக அமர்ந்து கல்வி கற்பித்தார். அந்த நாளில் ஆறுமுக நாவலர் சொற்பொழிவுகள் பல செய்து சீர்த்தியுடன் திகழ்ந்தார். அம்பலவாணர் ஆறுமுக நாவலரின் பெருமையை அறிந்தார். ஆறுமுக நாவலருடைய சொற்பொழிவுகளை கேட்க விரும்பினார். அவர் சொற்பொழிவு செய்யும் இடங்களுக்கு எல்லாம் சென்று சொற்பொழிவுகளை தொடர்ந்து கேட்டுக் கொண்டிருந்தார். அவரைப் போல் தாமும் சொற்பொழிவுகள் செய்து சீர்த்தி பெற வேண்டும் என்று எண்ணினார். பின்பு ஆறுமுக நாவலரையே தம்முடைய ஆசிரியராக எண்ணிக்கொண்டார். அடுத்து ஆறுமுக நாவலரைப் போல் சொற்பொழிவுகள் செய்யத் தொடங்கினார். இவருடைய சொற்பொழிவுகளும் சிறந்து விளங்கின. இவருடைய சொற்பொழிவுகளை கேட்டு மகிழ்ந்த பொதுமக்களும் செல்வர்களும் இவருக்கு மிகுந்த ஊக்கம் கொடுத்தனர். ஆறுமுக நாவலர் அம்பலவாண நாவலரை பற்றி கேள்விப்பட்டார். அவரை அழைத்து மிகுந்த அன்பு பாராட்டினார். நாவலர் முதியவராக இருந்த அக்காலத்தில் அம்பலவாணர் இளைஞராக விளங்கினார். நாவலர் காலமான பிறகு அவர் மீது அம்பலவாணர் சற்குருமணிமாலை என்னும் பெயருடன் நூல் ஒன்றை பாடி அச்சிட்டு வெளிப்படுத்தினார். அந்நாளில் நாட்டுக்கோட்டை செட்டியார் இருவர் வாணிகத்தின் பொருட்டு ஈழநாடு சென்றிருந்தனர்.
புலவர்களாக விளங்கிய அச்செட்டியார்களின் பெயர் சின்ன சொக்கலிங்க செட்டியார், பெரிய சொக்கலிங்க செட்டியார் என்பது. இவர்கள் இருவரும் அம்பலவாணருடைய சொற்பொழிவுகளையும் கல்வித் திறமையும் உணர்ந்து மிகுந்த பற்று கொண்டார்கள். சொற்பொழிவு செய்விக்கும்படி இந்தியாவில் உள்ள திருநெல்வேலிக்கு அழைத்துக் கொண்டு வந்தனர். அவருடைய வீட்டிலே தங்க ஏற்படுத்தி அதில் தங்கியிருக்கச் செய்தார்கள். நெல்லையப்பர் கோவிலில் காந்திமதியம்மை திருமுன்புள்ள வசந்த விலாச மண்டபத்தில் சொற்பொழிவு நடைபெறுவதற்கு ஏற்பாடாயிற்று. சொற்பொழிவு நடைபெற வேண்டிய இடத்திற்கு குடை கொடி ஆலவட்டம் முதலிய சிறப்புகளோடும் மேளதாளத்தோடும் அழைத்துச் சென்று சேர்ந்தனர். அப்பொழுது சைவ சமயச் சொற்பொழிவு ஒன்று இவர்களால் செய்யப்பட்டது. அச்சொற்பொழிவு கேட்டவர்கள் அனைவரையும் மகிழ்ச்சி கடலுள் ஆழ்த்தியது. சொற்பொழிவின் முடிவில் அங்குள்ள செல்வர்களால் இவருக்கு 1000 வெண்பொற்காசுகள் நன்கொடை வழங்கப்பட்டன. பிறகு மேற்கூறிய மண்டபத்திலேயே அன்பர்கள் பலர் விரும்பியவாறு ஓராண்டு காலம் திருவாதவூரர் புராண சொற்பொழிவு நடத்தினார். திருஞான சம்பந்தர் மடம். திருநெல்வேலியில் திருஞான சம்பந்தர் திருமடம் ஒன்று அமைக்க வேண்டுமென்று அவர் எண்ணினார். தம் எண்ணத்தை அன்பர்களுக்கு தெரியப்படுத்தினார். அன்பர்கள் ஒன்று சேர்ந்து பணம் திரட்டி ஒரு கட்டிடம் கட்டிக் கொடுத்தார்கள். அக்கட்டிடத்தில் திருஞான சம்பந்தர் திருவுருவத்தை நிலைநாட்டி திருஞான சம்பந்தர் திருமடம் என்றும் பெயரிட்டார். அடுத்தபடியாக நித்திய வழிபாடு, குரு பூஜை முதலியவை நடைபெறுவதற்கும் ஏற்பாடு செய்தார். இவர் இந்தியாவில் உள்ள சிவப்பதிகள் பலவற்றையும் போற்றி வழிபட்டு கொண்டு திருவாடுதுறைக்குச் சென்றார். அங்கு அப்பொழுது தலைவராக அமர்ந்திருந்த அம்பலவான தேசிகரைக் கண்டு உரையாடினார். அந்த தேசிகர் இவருடைய இலக்கண இலக்கிய திறமையை ஆராய்ச்சி செய்தார். இவருடைய சொல்வன்மை தேசிகருக்கு மகிழ்ச்சியை அளித்தபடியால் நாவலர் என்னும் சிறப்பு பெயரை வழங்கினார். ஐயா அவர்களின் பல இடங்களில் சொற்பொழிவு. இவருடைய சொல்லாற்றல் சிறந்து விளங்கியபடியால் இவரைக் கொண்டு காரைக்குடி, தேவக்கோட்டை, கண்டனூர் முதலிய செட்டிமார் நாட்டு நகரங்களில் புராணச் சொற்பொழிவுகள் செய்வித்தார்கள். பெரிய புராணச் சொற்பொழிவு செய்வதில் இவர் மிகுந்த தேர்ச்சி பெற்றவர். தேவக்கோட்டையில் தங்கி 2 ஆண்டுகள் சொற்பொழிவு நடத்தினார். இறுதியில் இவருக்கு மிகுந்த சிறப்புகள் செய்து 12,000 வெண்பொற்காசுகள் நன்கொடை வழங்கினர். அச்சொற்பொழிவு சிறப்பு தனி நூலாக எழுதப்பெற்று அச்சிடப்பட்டுள்ளது. தில்லையில் மடம். அம்பலவாணர் தமக்கு தேவக்கோட்டையில் கிடைத்த பொருளைக் கொண்டு தில்லையில் ஒரு மடம் அமைத்து அதற்கு ஆறுமுகநாவல சந்தான ஞானசம்பந்த சுவாமி ஆதன திருமடம் என்று ஒரு முழ நீளமுள்ள பெயரை அமைத்து இறுதி வரை அம்மடத்திலேயே தங்கியிருந்தார். சொற்பொழிவு செய்தலிலேயே நாள் கழித்த இவர் நூல்கள் சிலவற்றை ஆராய்ந்து அச்சிட்டார். சில நூல்களை இயற்றினார். ஆங்கிரச ஆண்டு சித்திரை திங்கள் 23ஆம் நாள் தில்லையிலேயே திருவடிப்பேறு பெற்றார். திருச்சிற்றம்பலம். அன்புடன் என்றும் சமுதாய பணியில் தமிழக கார்காத்த வேளாளர் சங்கம்.